சனி என்பற்கடிய நீனுடைய பனி ஆவியோடு ஆக்கை புரை புரை கணிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடிந்தமைச் சுடரி திரை பெறாமன்னும் அமுதத்தன் கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே உரை உணர்விறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யானுன்னை உரைக்குமாறு உணர்த்தே. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வைத் தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர்த்துணையே. கல்லால் நிழல் மலை வில்லார் அருளிய பொல்லார் இணை மலர் நல்லார் புனைவரே. இல்லாமல்ல இறைவனுடைய திருவருட்கருணையும் குருவருளும் முன்னின்றருள் செய்ய பேரூர் மணிவாசகர் அருட்பணி மன்றத்தின் சார்பாக நடைபெறுகிற சைவப்பாட வகுப்பின் நின்று சைவ சித்தாந்த செந்நெறியை சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெற்று இருக்கிறது. அவ்வகையிலே குருவருளையும் திருவருளையும் மனம் மொழி மெய்களாலே வணங்கி அருகுருநாதருடைய திருவடிகளையும் ஆசிரிய பெருமக்களுடைய திருவடிகளையும் இந்த இனிய நேரத்தில் மனமொழி மெய்களாலே வணங்கி வருகின்றிருக்கிற அன்பர் பெருமக்களுடைய திருவடிகளுக்கு பணிவான வணக்கங்களை உரித்தாக்கி கொண்டு நம்முடைய இந்த சைவ பாட வகுப்பில் ஏழாவது தொகுப்பு, கடந்த வகுப்பில் ஒரு அறிமுகம், சைவ சித்தாந்தம் ஒரு அறிமுகம் என்ற வகையில் மூன்று பொருள்கள் அடிப்படையாக இருக்கின்றன. அந்த தத்துவ ஞானம் நமக்கு சங்க இலக்கியத்திலிருந்தும் திருமுறைகளிலிருந்தும் இந்த தத்துவ ஞானம் நமக்கு வந்திருக்கிறது என்பதை ஒருவாறு நாம் சிந்தித்தோம். எனவே அறம் செய்து அறத்தின் பயனாக பக்தியும் பக்தியினுடைய முதிர்ச்சியாக தத்துவ ஞானமும் ஒரு உயிருக்கு இன்றியமையாதது என்பது கடந்த வகுப்பில் நாம் சிந்தித்தனுடைய ஒரு பொதுவான ஒரு செய்தியாக இருப்பது. இன்றைய நிலையில் நாம் நேரடியாக பாடத்துக்கு வரப்போகிறோம். நமக்கு சைவ சித்தாந்த சாத்திரங்கள் மொத்தம் பதினான்கு நூல்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதில் மெய்கண்டார் என்று சொல்லக்கூடியவர் நமக்கு அருளிய நூல் தலையாய நூலாக இருப்பது. அவர் செய்கிற அந்த அருள் செய்த அந்த நூலுக்கு முன்பாகவே இரண்டு நூல்கள் முதல்ல தோன்றி இருக்கின்றன. அது ஒன்று திருவுந்தியார் என்ற அந்த நூலுக்கு பெயர். அந்த நூலை உரை சொல்லுகிற வண்ணமாக ஒரு நூல் அமைந்தது. அதற்கு திருக்களிற்றுப்படியார் என்று பெயர். இந்த ரெண்டு நூலும் மெய்கண்டாருக்கு முன்பே தோன்றிய நூல்கள் என்பதால் மெய்கண்ட சந்தானம் என்கிற மரபுல அந்த நூல் அமையல. ஆனால் சைவ சித்தாந்த நூல்களில் அந்த ரெண்டு நூலும் இடம்பெற்றிருக்கிறது. எனவே நீங்கள் சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு என்று எடுத்துக்கொண்டால் முதல்ல இருப்பது திருவுந்தியார் என்கிற நூல். அதனுடைய அந்த நூலுக்கு உரை வடிவமாக அமையப்பெற்றது தான் திருக்களிற்றுப்படியார் என்று சொல்லுகிற நூல். இந்த ரெண்டும் முதல் தோன்றிய இரு நூல்களாக அமையப்பெறுகின்றன. அதன் பிறகு நமக்கு வந்தது மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம். அவரிடத்துல பாடம் கேட்ட மாணவர்கள் நாற்பத்தி ஒன்பது மாணவர்கள். மெய்கண்டாரிடத்துல நேரடியாக பாடம் கேட்ட மாணவர்கள் நாற்பத்தி ஒன்பது பேர். அதில் ரெண்டு மாணவர் நூல் செய்தாங்க, மற்றவ மா மாணவர்கள் நூல் செய்யலை. அதில் முதன்மைக்குரிய மாணவர் அருள்நந்தி சிவம் என்று சொல்லப்பெறுகின்ற பெருமகனார். அவர் இரண்டு நூல் செய்திருக்கிறார். ஒரு நூல் சிவஞான சித்தியார் என்று பெயர், இன்னொரு நூலுக்கு இருபா இருபது என்று பெயர். எனவே அருள்நந்தி சிவனார் செய்த நூல் இரண்டு. அவரோடு உடன் பயின்ற மாணவர் மனவாசகம் கடந்தார் என்று அவருடைய பெயர். அவர் செய்த நூல் தான் உண்மை விளக்கம் என்று சொல்லுகிற நூல். அதுதான் இப்போ முதல் நூலாக நம்ம படிக்க போகிறோம். இவர் இந்த நூலுக்கு பிறகு அடுத்த மரபு பார்த்தீங்கன்னா நம்முடைய அருள்நந்தி சிவனாருடைய மாணவர் மறைஞான சம்பந்தர். அவர் எந்த நூலும் செய்யலை. அவருக்கு ஒரு மாணவர் அமைந்தார், அவர் தான் உமாபதி சிவம். அவர் செய்த நூல்கள் எட்டு நூல் செய்திருக்கிறார். எனவே இந்த வரை சுவாமியினுடைய இந்த படங்களில் பார்த்தீங்கன்னா தெரியும், சுவாமி இருப்பார், சந்தானக்குறவர், சமயக்குறவர், சேக்கிழார், சந்தானக்குறவர் அப்படிங்கிற அமைப்பு நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் மெய்கண்டார் அருளிய நூல் ஒன்று, அவருடைய மாணவர் அருளிய நூல் அப்படிங்கும்போது இரு மாணவர் சேர்ந்து மூன்று நூல் செய்திருக்கிறாங்க. அதில் ஒரு மாணவரின் மாணவர் நூல் செய்யலை, அவருக்கு ஒரு மாணவர் கிடைத்தார், அவர் எட்டு நூல் செய்திருக்கிறார். இதுதான் சித்தாந்த சாத்திரங்கள் மொத்தம் பதினான்கு என்று சொல்லப்பெறுபவை. அந்த பதினாலில் நாம் முதல் படிக்கக்கூடிய நூல் என்பது உண்மை விளக்கம் அப்படிங்கிற நூல் தான் முதல்ல எடுத்துக்கொள்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இந்த நூல் தான் முப்பத்தி ஆறு தத்துவங்கள்னா என்ன அப்படிங்கிறத எளிமையாக சொல்லக்கூடிய ஒரு நூல் இந்த உண்மை விளக்கம் என்கிற நூல். எனவே அந்த வகையில் முதல் நூலாக நாம் சிந்திக்க இருப்பது இந்த நூல். இந்த நூலை அருளியவர் திரு அதிகை மனவாசகம் கடந்தார். அவருடைய அவதார திருத்தலம் திரு அதிகை என்கிற திருத்தலம். அதிகை என்றாலே உங்களுக்கு எல்லாருக்கும் நினைவுக்கு வர வேண்டிய செய்தி ரெண்டு செய்தி. இறைவனுடைய அட்டவீரட்டான தலங்கள் என்று போற்றப்பெறுகிற எட்டு தலங்கள் இருக்கிறது. காமனை எரித்தது, காலனை உதைத்தது, சலந்தராசுரனை கொன்றது என்று அவர் செய்த செயல்கள் எட்டு செயல். அதில் ஒன்று முப்புறத்தை எரித்த தலம் அதிகை வீரட்டானம் என்று சொல்லப்பெறுகிற தலம். இந்த திருத்தலம்தான் திருநாவுக்கரசு பெருமான் முதல் திருப்பதிகமாகிய கூற்றாயினவாறு என்கிற திருப்பதிகத்தை அருளிய திருத்தலம். திலகவதியார் பன்னெடும் காலம் தவம் செய்த திருத்தலம், நாவுக்கரசு பெருமானை ஆட்கொண்ட திருத்தலம். அது மட்டுமல்ல, பின்னாளில் நம்பி ஆரூரர் என போற்றப்பெறுகிற சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு திருவடி தீக்கை கொடுத்த திருத்தலம் இந்த அதிகை வீரட்டானம் என்கிற திருத்தலம். எனவே ஒரு தலத்தை பற்றி சிந்திக்கும்போது அது நம் திருமுறையோடு எவ்வாறு தொடர்புடையது என்பதை நினைவிற்கொள்ளுகிற வகையில் முப்புறத்தை எரித்த தலம் என்பதால் வீரட்டானம் என்று சொல்லப்பெறுவது ஆ நாவுக்கரசு பெருமானை தடுதாட்கொண்ட தலம். அதுபோல் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு திருவடி தீக்கை கொடுத்த திருத்தலம். இத்தகைய சிறப்புக்குரிய தலம்தான் திரு அதிகை வீரட்டானம் என்ற தலம். அந்த திருத்தலத்தில் அவதரித்தவர் மெய்கண்டாரால் ஈர்க்கப்பட்டு அவருடைய மாணவரில் ஒருவராக இருக்கிறார். அந்த மாணவர் அருள் செய்த நூல்தான் உண்மை விளக்கம் என்கிற இந்த நூல். இப்போ இந்த நூலை தான் முதல்ல நாம் பாடமாக சிந்திக்க இருக்கின்றோம். எனவே அந்த வகையில் நம்முடைய திருக்கைலாய பரம்பரை என்று சொல்லப்பெறுகிற சிவபெருமான் அவர் நந்தியம்பெருமானுக்கு அருள் செய்ய, நந்தியம்பெருமானிடத்திலிருந்து சனகாதி முனிவர்கள் என்கிற அவர்கள் உபதேசம் பெற, அந்த சனகாதி முனிவர்கள் நால்வரில் நிறைவாக நான்காவதாக இருக்கக்கூடிய சனற்குமாரர் என்று சொல்லப்பெறுவரிடத்திலிருந்து சத்திய ஞான தரிசினிகள் உபதேசம் பெற, அவர் பரஞ்சோதியாருக்கு உபதேசம் செய்ய, பரஞ்சோதியார் மண்ணுலகத்தில் மெய்கண்டாருக்கு உபதேசம் செய்தார். இதுதான் அந்த பரம்பரை. அந்த மெய்கண்டார் எடுத்து அருணந்தி சிவமும், அருணந்தி சிவத்து மறைஞான சம்பந்தரும், மறைஞான சம்பந்தர் எடுத்து உமாபதி சிவமுமாக இந்த ஞான பரம்பரை இன்று வரை தொடர்கிறது. இந்த மரபு தான் இன்னைக்கு திருக்கைலாய பரம்பரை என்று சொல்லப்பெறுகின்ற ஆதீனங்கள் அனைத்துமே இந்த மரபுக்கு உட்பட்டவர்கள் தான். தருமை ஆதீனமாக இருக்கலாம், திருவாவுடை ஆதீனமாக இருக்கலாம், குன்றக்குடி ஆதீனமாக இருக்கலாம், பேரூர் ஆதீனமாக இருக்கலாம். இவங்க எல்லாமே இந்த மரபுக்குள் வருபவர்கள் தான். எனவே சைவ ஆதீனங்கள் என போற்றப்பெறுகின்ற சித்தாந்த மரபுக்குரிய அனைத்து ஆதீனங்களும் இந்த நான்கு பெருமக்களுடைய மரபில் பின் அடுத்தடுத்து வரக்கூடிய பெருமக்களாக அமையப்பெற்றிருக்கிறார்கள் என்பதை இதெல்லாம் நம்ம போன வகுப்பில் விரிவாக பார்த்துட்டோம். அதனால் சற்று வேகமாக சொல்வது போல் இருக்கலாம், முன்னையே படித்தது என்பதனால். இந்த வகையில் நாம் இப்போ முதல்ல காணக்கூடிய நூல் உண்மை விளக்கம் அப்படின்னா என்ன? முதல் நூலுக்கான இந்த பெயர் காரணம். உண்மை என்றால் என்றும் உள்ளது என்று பொருள். உண்மை இதுக்கு வேறொரு பேர் சொன்னீங்கன்னா சத்தியம் அப்படின்னு சொல்லலாம். சத்தியம் அப்படின்னா என்றும் உள்ளது, எனவே நிலையாக இருப்பது, என்றும் உள்ளது என்று சொல்வது. எனவே உண்மை என்று பெயர். அந்த உண்மை எதுவோ அதை விளங்கி கொள்வதனால நமக்கு அது வாய்ப்பாக அமைந்ததனால ஆசிரியர் இந்த நூலுக்கு பெயரை உண்மை விளக்கம் என்று அருள் செய்திருக்கிறார். எனவே பெயரை படிக்கும்போதே உண்மை விளங்க வேண்டும் என்பதற்காக நூல் செய்யப்பட்டிருக்கிறது. என்ன உண்மை அப்படின்னா நூலை படிக்கும்போது ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்க போகிறோம், எதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே உண்மையை விளங்கி கொள்வதற்கு மாணாக்கர்கள் உண்மையை விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக நூல் செய்ததனால இதற்கு உண்மை விளக்கம் என்று பெயர். உண்மை என்ற அந்த சொல்லுக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது, தத்துவம் என்று பெயர். தத்துவம் என்றால் உண்மை என்ற ஒரு பெயரும் உண்டு. எனவே நம்ம ஒரு சொல்லுக்கு பல பெயர்கள் இருப்பதை பார்க்கிறோம். நீங்கள் தமிழில் அப்படி ஒரு ஒரு பொருளை குறிப்பதற்கு பல பெயர் இருக்கிறது. ஒரு சொல் பல பொருளை குறிக்கும். ரெண்டு வகையும் தமிழில் உண்டு. உங்களுக்கு நன்கு அறிந்திருப்பீங்க. மா அப்படின்னு சொன்னால் ஒரு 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 எழுத்தது மா அப்படிங்கும்போது இந்த மா என்பதற்கு பெரியன்னு ஒரு பொருள் இருக்கிறது. மா என்றால் மாம்பழம் என்ற ஒரு பொருளும் இருக்கிறது. அது மட்டும் பொருள் அல்ல, இன்னும் வேறு பொருளும் இருக்குது. ஒரே எழு ஒரு சொல்லு தான், அந்த ஒரு சொல்லில் அதுக்கு பொருள் இருக்கிறது. அந்த ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா மான விலங்குன்னு ஒரு பொருள் இருக்கிறது. இப்போ பெரியன்னு பொருள் எடுத்துக்கொள்வதா, மாம்பழம் என்று பொருள் எடுத்துக்கொள்வதா, விலங்குன்னு பொருள் எடுத்துக்கொள்வதா அப்படின்னா அந்த சொல் இடம்பெறுகிற முன்பின் இருக்கிற சொல்லை வைத்து தான் இந்த சொல்லுக்கு இதுதான் பொருள்னு எடுத்துக்கொள்ளணும். திருவாசகம் நீங்கள் படித்தவங்களுக்கு தெரியும். மாவார ஏரி மதுரை நகர் புகுந்தருளி. சாமி மாவார ஏரி, மாவில் ஏறி வந்திருக்கிறார்னு பாடுறார். மாமரத்தில் ஏறி வந்தாரா என்ன? ஏறி வர முடியாது. மாமரத்தில் ஏறினாலும் சொல்லலாம், ஏறி வர முடியாது. அப்போ அது மாவை குறிக்க வேணா, மாம்பழத்தை குறிக்கவில்லை. சரி, பெரியன்னு மட்டும் வச்சுக்கிட்டா பெரியதில் ஏரி, எது பெரியது? மாவார ஏரி. அப்போ அங்கே பெரியது என்ற பொருள் அங்கே பொருத்தமாக இல்லை. அடுத்து மான விலங்குன்னு பொருள் ஆகிறது. சரி, விலங்கு என்று சொன்னால் எந்த விலங்கு அப்படிங்கும்போது தான் மதுரைக்கு சொக்கநாத பெருமான் மாணிக்கவாசருக்காக வரும்போது எப்படி வந்தார்னா குதிரை மேலே வந்தார். அப்போ அங்கே மா என்பது குதிரையை குறித்தது. இப்படி தாங்க பொருள் எடுக்கணும். ஒரு ஒரு சொல்லை காணும்போது அந்த சொல்லை கூட முன் பின் இருக்கிற தொடரை வைத்து கொண்டு தான் பொருள் செய்யணும். நம்ம வெறும் மா என்றால் பெரிய அப்படி அந்த ஒன்றை மட்டுமே வைத்து கொண்டு பொருள் காண்பதில்லை. எனவே நமக்கு இடம் நோக்கி தான் பொருள் காணுகிறோம். எந்த இடத்தில் இடம் பெற்றிருக்கிறது, அதுக்கு முன்பின் தொடர்கள் என்ன அமைந்திருக்கின்றன, அதையெல்லாம் கண்டு தான் நம்ம ஒரு சொல்லுக்கான பொருளை காணணும். இப்படி தமிழில் நிறைய இருக்குது. இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒன்று சொல்கிறோம். இதுபோல் நீங்கள் படிக்க படிக்க நமக்கு திரும்ப திரும்ப சிந்திக்க சிந்திக்க பலவற்றை நீங்கள் விளங்கி கொள்ள முடியும். அது மாதிரி உண்மை அப்படின்னு சொன்னால் என்றும் உள்ளது.
தத்துவம் அப்படின்னு பொருளாகிறது. சரி, அதை விளக்கமாக சொல்லுகிற நூல் என்பதனால இந்த நூலுக்கு உண்மை விளக்கம் என்று பெயர். சரி, இந்த நூலை அருளியவர் யார் அப்படின்னு கேட்டால் திரு அதிகை மனவாசகம் கடந்தார். திரு அதிகை என்பது அவர் அவதரித்த ஊரின் பெயர். மாணாக்கர் அந்த நூலினுடைய ஆசிரியர் பெயர் மனவாசகம் கடந்தார். இந்த பெயரை எங்கேயோ படித்தவங்களுக்கு, திருவாசகம் படித்தவங்களுக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வந்திருக்கும், இது திருவாசகத்தில் வர தொடராயிற்றே, திருவாசகத்தில் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு கேட்டால், இறைவனை சுட்டுகிற பொழுது அவன் மனவாசகம் கடந்தான் என்று குறிப்பிடுகிறது. எங்கே சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே அந்த பதிக வரிசையில் பார்க்கும் பொழுது, என்னை நான் என்பதறியேன், பகல் இரவாவதும் அறியேன், மன வாசகம் கடந்தான் என்னை மத்தோன் மத்தனாக்கி. அப்போ அந்த பெருமான் என்ன பண்ணிருக்கிறார்? மன வாசகம் கடந்தான் அப்படின்னு அர்த்தம், நினைக்கக்கூடிய மனத்தை கடந்து நிற்பவன். வாசகம் அப்படின்னா சொல்வதுன்னு பேர். அந்த சொல்லை கடந்து நிற்கிறான். மனதால் நினைக்கின்ற பொழுதும் சொல்லால் சொல்ல தொடங்குகிற பொழுதும் இந்த ரெண்டுக்கும் அகப்படாதவன் நாம் வணங்குகிற இறைவன். இதைத்தான் சிவபுராணத்தை சொன்னார், மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. அங்கே மாற்றம் என்றால் சொல்லுன்னு பொருள், மனம் நினைப்பது. அப்போ சொல்லுக்கும் நினைப்புக்கும் கழிய கடந்து நிற்கின்ற மறையோன். இல்லைன்னு நினச்சிக்காதீங்க, அங்கே தான் இருக்கிறார். மாற்றம் மனம் கழிய, அப்போ கழியனா போயிட்டாரா? இல்லை, நின்ற மறையோன். அப்போ சொல்லை கடந்து நிற்பவன், நினைப்பை கடந்து நிற்பவன். அப்போ சொல்லுக்கும் பொருளுக்கும் அப்பாற்பட்டு நிற்கிற ஒரு பொருள் இந்த உலகத்தில் உண்டா? உண்டு. அந்த ஒரு பொருளுக்கு பேர் தான் சிவம் என்று பெயர். ஏன்? அது அவனுடைய சொரூப இலக்கணம். சொல்லை கடந்து நிற்பதும் நினைப்பை கடந்து நிற்பதும். இதைத்தான் நம்முடைய சேக்கிழார் பெருமான் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். உணர்ந்து நினை, மனத்தால் தான் உணர முடியும். ஓதுதல் வாக்கு. எனவே சொல்லுக்கும் நினைப்புக்கும் கடன். யாராவது மாற்றி பேசியிருக்காங்களான்னு பாருங்கள், எங்கேயுமே இல்லை. ஏன்? உண்மையை எல்லாரும் ஒரே மாதிரி தான் சொல்லி ஆகணும். பொய் சொன்னால் வேணால் மாற்றி மாற்றி சொல்லலாம். இப்போ நானே ஒரு பொய் சொல்லுகிறேன்னா உங்கள்கிட்ட ஒரு மாதிரி சொல்லணும், இன்னொருத்தர் இன்னொரு மாதிரி சொல்லணும். ஏன்? உங்கள்கிட்ட என்ன சொல்லணும்னு தெரியாமல் இன்னொருத்தர்கிட்ட வேறு சொல்லியிருப்பேன். ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டால் நம்ம நம்ம பொய் என்ன பொய்ன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓ, இந்த ஆள் இப்படி சொல்கிறாரா ஐயா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? உண்மை என்பது எல்லாத்துலேயும் ஒரே வாரம் தான் சொல்லணும். ஏன்னா அது உண்மை எப்போதும் ஒரே போல தான் இருக்குது. ஆனால் பொய் என்பது இடத்துக்கிடம் மாற்றி மாற்றி சொல்லுவோம், அது ரொம்ப நாள் நீடிக்காது.
ரொம்ப நினைவில் வைத்துக்கொள்ளணும். வாழ்க்கையில் பொய்யை சொல்ல ஆரம்பித்தோம்னா அந்த நாம் பொய்யன் என்பதை எல்லாரும் கண்டுபிடிச்சுவாங்க. என்ன நேரடியாக சொல்ல மாட்டாங்க, சொல்லும்போது கேட்டுக்கிட்டு அந்த பக்கம் அவர் அப்படி தான் சொல்லுவ, கண்டுக்காதே, அந்த ஆள் பொய்யா பேசிகிட்டு இருப்பார் போயிடுவாங்க. இவ்வளோதான் விஷயம். சில பேர் மூஞ்சிக்கு முன்னாடி சொல்லுவாங்க, சில பேர் வேண்டாம் எதுக்கு அந்த வம்பு சொல்லிட்டு போகிற, அது அவருக்கு ஒரு ஆசை இருக்குது சொல்லிட்டு போகிறார் போ அப்படின்ட்டு கடந்து போயிடுறோமா இல்லையா? இதுதான் நிலை. எனவே மெய் என்றும் நிலைத்திருக்கும். எனவே அதனால தான் உள்ளத்தில் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்தில் எல்லாம் உளன்னார். எவன் ஒருவன் உள்ளத்தில் பொய் இல்லாது மெய்யை பேசுகிறானோ அவன் உலகத்தில் இருப்பவர் உள்ளத்திலெல்லாம் இருப்பான்னார். அதனால தான் ஞானிகள் எல்லாருடைய உள்ளத்திலும் இருக்கிறாங்க. ஏன்? அவங்க உண்மையே பேசுறதுனால். நாம் உண்மையும் பேசுபவர்கள். நம்ம சந்தர்ப்பத்துக்கு தக்கவாறு சூழலுக்கு தக்கவாறு, டேய் இவன்ட்டு அந்த உண்மையை சொல்லிடாதரா, வேண்டாம் நிறுத்தி வேறு மாதிரி சொல்லு, இப்படி சூழலுக்கு தக்கவாறு சூழலுக்கு தக்கவாறு நம்ம ஃப்ளெக்சிபிள் ஆகிடணும் ஃப்ளெக்சிபிள் ஆகிடணும் அப்படி மாறி மாறி என்ன பண்ணுறோம், அடிப்படையை விட்டுட்டு ஏதோ சொல்லிட்டு இருப்போம். எனவே நாம் உள் உலகத்தார் உள்ளத்திலெல்லாம் நாம் இருக்க முடியல, காரணம் நம்மகிட்ட உண்மை இல்லை என்பதனால். எனவே திருவள்ளுவ பெருந்தகை அவ்வாறு அறிவுறுத்தி இருக்கிறார். உள்ளத்தார் பொய்யாது ஒழியின் உலகத்தார் உள்ளத்திலெல்லாம் உளன் என்று அருளியிருப்பதை நினைவிற்கொள்ளலாம், அவ்வளோதான். எனவே மன வாசகம் கடந்தான், இந்த சொல் சிவபெருமானுக்குரிய சொல். அப்போ என்ன தெரிகிறது அப்படின்னு கேட்டால், அதிகை மனவாசகம் கடந்தார் அப்படிங்கிற அவர் குருநாதரை பார்க்க வந்திருப்பார், பணிந்திருப்பார், அவர் அவரிடத்துல உபதேசம் தீக்கை பெற்றிருப்பார். அப்போ அவருக்கு ஒரு நாம், அவங்க பெற்றோர் ஒரு பேர் வச்சிருந்திருப்பாங்களா இருக்கும். அந்த பெயரை மாற்றி அவருக்கு ஒரு பெயரை இவர் வைத்தார். அந்த பெயர் தான் மனவாசகம் கடந்தார். எனவே இது குருநாதன் கொடுத்த திருநாமம் என்பதை நாம் நினைவில் வைத்து கொள்ளலாம். எனவே திரு அதிகை மனவாசகம் கடந்தார் அவர் அருளிய நூலை தான் படிக்க போகிறோம்.